Kalai Astro channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்ப நம்ம அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்துல மார்ச் மாதத்துக்கான ராசி பலன்கள் மீன ராசிக்கு எப்படி இருக்குங்கிறதை இப்ப பார்ப்போம். மீன ராசி நேயர்களே, உங்களுடைய ராசி அதிபதியான குரு பாத்தீங்கன்னா மூணாம் இடத்துல இருந்து ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். இதனால உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதே நேரம் ஒன்பதாம் இடத்து அதிபதியான செவ்வாய் பாத்தீங்கன்னா நாலாம் இடத்துல இருக்கிறார். இதனால தகப்பனார் வழி சொத்துக்கள் மூலமாக உங்களுக்கு நிலச்சேர்க்கை ஏற்படுவதற்கான யோகம் இருக்கிறது. அதே நேரம் நாலாம் இடத்து அதிபதியான புதன் பாத்தீங்கன்னா ராசியிலே வந்து நீச்சமாகி வக்ரமாக இருக்கிறார். இதனால புதன் பாத்தீங்கன்னா ராஜயோகம் பெறுகிறார். இந்த ராஜயோகம் பெற்றுள்ள புதனின் மூலமாக உங்களுக்கு புதையல் யோகம் கிடைப்பதற்கான யோகம் இருக்கிறது. இந்த புதையல் யோகமானது உங்களுக்கு நிலச்சேர்க்கை ஏற்படுவதன் மூலமாகவும் உங்களுக்கு இருக்கலாம். இந்த ராஜயோகம் பெற்றுள்ள புதனானவர் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்து அதிபதியாகியால் கணவர் அல்லது மனைவியின் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கலாம். நண்பர்களுடைய ஆதரவு என்பது உங்களுக்கு கிடைக்கும். அதே நேரம் தரகு தொழில், கமிஷன் தொழில், கூட்டு தொழில் பண்றவங்க பாத்தீங்கன்னா அவங்களுடைய தொழில் வந்து சூப்பரா இருக்கும். அதே நேரம் ஏழாம் இடத்துல கேது இருக்கிறதுனால அவ்வப்போது பாத்தீங்கன்னா கணவன் மனைவிக்கிடையே பாத்தீங்கன்னா சின்ன சின்ன மனக்கசப்புகள் என்பது எட்டி பார்க்கும். ஆனால் குருவினுடைய பார்வை இருக்கிறதுனால பெரிதான அளவுக்கு உங்களை பாதிக்காது. உங்களுடைய ராசிக்கு மூன்று மற்றும் எட்டாம் இடத்து அதிபதியான சுக்கிரன் பாத்தீங்கன்னா உச்சமாயி வக்ரமாக இருக்கிறார். இதனால இஎன்டி சொல்லக்கூடிய கண், காது, மூக்கு, தொண்டை பகுதிகளிலும் பிறப்புறுப்பு மலத்துவாரங்களிலும் உங்களுக்கு தொந்தரவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதே நேரம் ஆறாம் இடத்து அதிபதியான சூரியனுடன் பாத்தீங்கன்னா சனியோட சேர்க்கை வந்து பன்னிரெண்டாம் இடத்துல ஏற்படுது. இதனால கணுக்கால்கள், பாதங்கள்ல பாத்தீங்கன்னா கவனமா இருக்கணும். ஏன்னா அந்த இடத்துல வந்து தொந்தரவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. கணுக்கால்கள் ஏற்படும் தொந்தரவானது மாதத்தினுடைய முதல் இரு வாரங்களுக்கு மட்டும் இருக்கும். ஆராய்ச்சி படிப்பு படிக்கிற மாணவ மாணவிகளுடைய படிப்பு பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கும். குருவானவர் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருக்கிறார். அதே நேரத்துல மூன்றாம் இடத்து அதிபதியான சுக்கிரன் பாத்தீங்கன்னா உச்சமாகி வக்ரமாக இருக்கிறார். இதனால நீங்க செய்கின்ற காரியங்களை பாத்தீங்கன்னா நிதானம் என்பது தேவை. நிதானத்தோடு செய்தால் மட்டும்தான் உங்களுக்கு வெற்றிகள் என்பது கிடைக்கும். அரசு வழி காரியங்கள்ல பாத்தீங்கன்னா அனுகூலங்கள் தாமதமாக கிடைக்கலாம். இளைய சகோதரன் வந்து ஆதரவு எதிர்பார்ப்பது மிகவும் கடினம். தனக்காரகனான குரு பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு பதினொன்னாம் இடத்தை பார்க்கிறார். அதே நேரம் பதினொன்னாம் இடத்தை அதிபதி பாத்தீங்கன்னா பன்னிரெண்டாம் இடத்துல ஆட்சியா இருக்கிறார். அதனால உங்களுக்கு வருமானங்கள் என்பது அதிகப்படியாக வரும். அதே நேரம் வரவுக்கேற்ற செலவுகளும் உங்களுக்கு காத்திருக்கும். அதே நேரம் இந்த குரு பதினொன்னாம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு இரண்டாம் திருமணத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தவர்களுக்கு இரண்டாம் திருமணம் யோகம் என்பது இருக்கிறது. அதே நேரம் இந்த பதினொன்னாம் இடத்தை அதிபதி பாத்தீங்கன்னா பன்னிரெண்டுல வந்து என்னன்னா ஆட்சியா இருக்கிறார். இந்த திருமணத்தின் மூலமாகவும் உங்களுக்கு விரைய செலவுகள் ஏற்படும். பத்தாம் இடத்தை அதிபதியான குரு பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு பதினொன்னாம் இடத்தை பார்க்கிறார். இதனால நீங்க செய்கின்ற தொழிலின் மூலமாக உங்களுக்கு வருமானங்கள், எதிர்பாராத லாபங்கள் என்பது நிச்சயம் கிடைக்கும். அதே நேரம் பதினொன்னாம் இடத்தை அதிபதியான சனி பாத்தீங்கன்னா பனிரெண்டுல வந்து ஆட்சியாக இருக்கிறார். இதனால வந்த பணங்கள் வந்து கரைவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. ஆகையால் செலவுகளை சுருக்கி செய்யுங்கள். கேதுவினுடைய பார்வையானது உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல விழுவுறதுனால பிள்ளைகளுடைய வளர்ப்புல வந்து கவனமாக இருக்க வேண்டும். அதே நேரம் பூர்வீக சொத்துக்களை வந்து கவனமாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் பூர்வீக சொத்துல பாத்தீங்கன்னா வில்லங்கம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. காதலிக்கிற மீனராசி நேயர்கள் பாத்தீங்கன்னா இந்த மாசத்துல வந்து கவனமா இருக்கணும். ஏன்னா காதலர்களிடையே பாத்தீங்கன்னா சண்டைகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது.
ஆகையால் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். ஆரம்ப கல்வி படிக்கிற மாணவ மாணவர்களுடைய படிப்பு பார்த்தீங்கன்னா நன்றாக இருக்கும். அதே நேரம் உயர்கல்வி படிக்கிற மாணவ மாணவர்களுடைய படிப்பு பார்த்தீங்கன்னா நல்ல முன்னேற்றம் காணப்படும். காலேஜ் படிக்கிற மாணவ மாணவிகள் மட்டும் படிப்புல வந்து கொஞ்சம் கவனம் செலுத்துவது நல்லது. ஏன்னா கேதுவானவர் ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால படிப்புல வந்து பெரிதான அளவுக்கு நாட்டத்தை ஏற்படுத்த மாட்டார். உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்து அதிபதியான சூரியன் பார்த்தீங்கன்னா சனியோட சேர்ந்து பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறார். இதனால வேலை பார்க்கும் இடங்களை பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் மேலதிகம் பார்த்தீங்கன்னா கருத்து வேறுபாடுகள் வந்து போவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. வேலை பார்க்கும் இடங்கள்ல உங்களை சுற்றி இருந்த எதிரிகளுடைய பலம் என்பது இந்த சமயத்தில் அதிகமாக இருக்கும். ஆகையால் நீங்கள் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. ராகுவானவர் உங்களுடைய ராசியின் மேலே இருக்கிறார். அதே நேரத்துல சுக்கிரன் பார்த்தீங்கன்னா உச்சமாகி வக்ரமாக இருக்கிறார். இதனால உங்களுடைய பெயர் புகழ்ல பார்த்தீங்கன்னா சிறிய களங்கம் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. சனியினுடைய மூன்றாம் பார்வையானது உங்களுடைய குடும்பஸ்தானத்துல விழுவுறதுனால அவ்வப்போது குடும்பத்துல பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன சச்சரவுகள் என்பது வந்து போகும். ஆகையால் நீங்கள் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. அதே நேரம் நீங்க பேசுற பேச்சுல குடும்பத்துல பாத்தீங்கன்னா கவனமா இருக்கணும். சுக்கிரன் ஆனவர் உச்சமாகி வக்ரமாக இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த சமயத்துல பாத்தீங்கன்னா முன்பிருந்த அளவுக்கு தைரியம் என்பது இருக்காது. ஆகையால் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருப்பது நல்லது. சனியானவர் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு குடும்பத்தின் மூலமாக அதிக அளவு விரைய செலவுகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. சூரியன் மற்றும் சனியினுடைய சேர்க்கையானது பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால கண் சம்பந்தமான விஷயங்களை பாத்தீங்கன்னா உங்களுக்கு செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. Thank you.